ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காவடி பூஜை வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை பற்றின பதிவு தாங்க. அதுக்காக பண்ணியிருந்த ஏற்பாடுகள், பூஜை, அதை பற்றி தாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா காவடிங்கிறது பார்க்குறதே மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. காவடி ஆட்டம் யாருக்குமே பிடிக்கும், பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் நம்ம நின்று பார்த்துட்டு போவோம் காவடி ஆட்டம் எங்கே பார்த்தாலும். அந்த மாதிரி தாங்க வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வேண்டுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பூஜை என்றைக்கு பண்ணின சமையல் வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன், ஏன்னா ஒட்டுக்கா ரெண்டும் போட முடியல, அதனால தான். அப்படியே அவங்க பார்த்திங்கன்னா மதியம் 1:30 மணிக்கு மேலே தான் காவடி எடுத்துகிட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே நம்மளும் வேலையெல்லாம் முடித்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு பூஜை அறையில் எல்லா விளக்கும் இன்றைக்கி ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்றைக்கி எல்லா விளக்கும் ரெடியாக ஏற்றி சாமி படங்களுக்கு பூ போட்டு தயாராக வச்சுட்டேங்க. அந்த அரிசி பருப்புலாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது நமக்கு பூஜைக்கு வச்சு கொடுப்பாங்கங்க, நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அப்படியே காவடி வந்துருச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா ஆடி வருங்க. நம்ம வீட்டு தெருமுனையிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அப்படி ஒரு நல்லா துள்ளி வந்ததுன்னு பார்த்துக்கோங்களேன். காவடி வந்து வீட்டுக்குள்ளே வரும்போதே நமக்கு வந்து நல்ல ஒரு துள்ளலாக வந்ததுங்க. பார்க்கவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் இறக்கி வச்சது அப்படி ஒரு சந்தோஷம். அப்புறம் வேல் பூஜையும் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க வேல் கொண்டு வருவாங்க, இந்த வேல் அவங்க கொண்டு வருவாங்க. என்னென்னா இந்த வேல் வந்து வச்சு வழிபாடு பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க பூஜை முடிஞ்சதும். ஆனால் அன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பால் கேட்டு அவங்க அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க பால் வச்சு. ஏன்னா நிறையா வீட்டில் பண்ணல, நான் பார்த்தேன். ஆனால் நமக்கு பண்ணி கொடுத்தாங்க, நான் கேட்கவும் இல்லை, அவங்களே பண்ணினாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா டெய்லி நம்ம வேல் பூஜை ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வேல் கொண்டு வந்து எனக்கு வீட்டில் வச்சு அவங்க பண்ணினது அப்படி ஒரு சந்தோஷம். படையிலெல்லாம் போட்டு நல்லா முருகப்பெருமானை சிறப்பாக நான் வழிபாடு பண்ணிட்டேங்க. நினச்சே பார்க்கல காவடி வந்து நம்ம வீட்டுக்கு வரும்னு. அதுலேயும் இந்த சென்டராக அவரோட நம்ம மாலோனும் அங்கே இருக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. இப்போ அந்த பெருமாள் வந்து சென்டராக கிருஷ்ணர் அமைஞ்சிட்டாரு. அப்புறம் அப்படித்தான் இந்த காவடியை பற்றி கண்டிப்பாக சொல்லணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவடி என்னன்னு பார்த்தா இது வந்து ஜக்கம்மா கோவில் காவடின்னு சொல்லுவாங்கங்க எங்கள் ஊரில். இது அந்த கோயிலேருந்து இங்கே கொண்டு வருவாங்க. இது பேர் ஆறுமுக காவடி. இது வந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முந்தைய காவடிங்க. அப்படியே நானே பிறக்கலைன்னா அந்த மாதிரி ஒரு காவடி. அந்த காலத்தில் நம்ம தாத்தாக்கள் வச்சுருந்து வழிபாடு பண்ணின காவடிங்க. அந்த அன்னைக்கு ஆல்ரெடி எங்கள் கோவிலோட காவடி வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த காவடி வரும்னு ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவங்க தற்செயலாக, ஏன்னா இந்த காவடி சுற்றிகிட்டே இருக்கும் ஊருக்குள்ளார, வேறு ஊருக்கெல்லாம் போகும்.
டக்குன்னு திடீர்னு நம்ம வீட்டுக்கும் வருது, அவங்க சொல்லியிருக்கிறாங்க வர முடியுமான்னு கேட்டதுக்கு, ஆனால் அவங்க வருவாங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என் தம்பி தாங்க, சித்தப்பா பையன் தான் வச்சு ஆடிட்டுருக்கான். ஆனால் அது பார்த்தீங்கன்னா முருகனே ஆடுற மாதிரி இருக்குங்க. சரி, காலேஜ் போகிற பையன் நான் ஃபுல்லாக எடுக்கலை, காவடி மட்டும் கவர் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குங்க. அப்படி ஒரு சந்தோஷம். நீங்களும் எல்லோரும் நிச்சயமாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவர் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பஜனையெல்லாம் வச்சு எல்லோரும் நிம்மதியாக சாப்பிட்டாங்க. நம்ம வீட்டில் வைக்க முடியலையே, பூஜை வைக்க முடியலைனால வருத்தமே படாதீங்க. இது மாதிரியான காவடி பூஜையில் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, கட்டாயம் அங்கேயே நின்று வழிபடுங்க. முருகர் நிச்சயம் வழிவிடுவார். அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு, அடுத்து யார் வீட்டுக்கு பூஜையோ அந்த வீட்டுக்கு போய் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தாங்க கொடுக்கணும் அதையே. அது ஒரு வழக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.